சாதியகொலை, ஆணவ கொலை, இப்படி எந்த கொலைகள் நடந்தாலும் அது கொலை தான். அதுக்கு மாற்று காரணம் வேறு எதுவும் கிடையாது. கொலை கொலை தான். அதில் என்ன சாதிய கொலை, ஆணவ கொலை இப்படிலாம் எதுவும் கிடையாது. இதுக்கு காரணம் வந்து நான் அரசியல்வாதிகள் காரணமா, அல்லது சாதிய கட்சிகள் காரணமா, இல்லை சமூகம் காரணமா, இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. தொடர்ந்து நடக்குது. தொடர்ந்து நடக்குதுன்னா பெரும்பாலும் நெல்லை மாவட்டங்களில் தான் நடக்குது. மெயினாக அங்கே மட்டுமே நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன் நடக்குது? இதுக்கு என்ன காரணம்? அரசியல்வாதிகள் அங்கே மட்டும்தான் அரசியல் பண்ணுறாங்களா சாதியை வச்சு? இப்படி பண்ணுறவங்களா இருந்தால் தமிழகம் முழுக்கும் பண்ணுறோம். இது ஏன் நடக்குது? அரசியல்வாதிகள் தான் காரணமா அப்படிங்கிறத பற்றின காணொலி தான் இது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் ஐக்கானை ஆன் பண்ணி அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கங்க. அதாவது கொலைகள் அப்படிங்கிறது வந்து சாதிய கொலையாக இருந்தால் என்ன, ஆணவ கொலையாக இருந்தால் எல்லாமே கொலை கொலை தான். இது எப்படி எங்கே ஏன் உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியல் மட்டுமே காரணம் அல்ல. அரசியலும் காரணம்னு சொல்லலாம். ஆனால் வெறும் அரசியல் மட்டுமே காரணம் இல்லை. அரசியல் ரீதியாக நடக்கிறது அது அரசியல் கொலைகள். ஆலடி அருணா வெட்டி கொல்லப்பட்டார், இதெல்லாம் அரசியல் கொலைகள். ஆனால் இப்போ நடந்துகிட்டு இருக்கிற இப்போ இந்த நெல்லை கவின் வெட்டி கொல்லப்பட்டதெல்லாம் சாதிய கொலை தான். முழுக்க முழுக்க சாதிய கொலை. நீ வேற சாதி, நான் வேற சாதி அப்படிங்கிற அந்த கொலை. இந்த சாதிய கொலைகள் நடக்கிறதுக்கு முதல் முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, இந்த சாதி எப்படி உருவாச்சு? சாதி என்ன நேற்ற முந்தா நேற்ற உருவாச்சா? 1000 ஆண்டுகளாகவே இருக்குது இந்த சாதிகள் இருக்குது. ஆரம்ப காலத்தில் குலத்தொழில், விவசாயம் செய்கிறவன் வேளாண், தறி நெசவு செய்கிறவன் கைக்கோளன், அப்படி இந்த மாதிரி ஒவ்வொரு மரமேறு ஒரு நாடார் சாணார் தொழிலை வைத்து சாதி இருந்தது. ஆனால் இந்த அளவுக்கு ஏற்றத்தாழ்வு கொலை செய்கிற அளவுக்கு இல்லை. அந்தந்த செய்ய தொழில் அவங்கவுங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இது எப்போ நடக்க ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆரிய வருகைக்கு பிறகுதான் இது வந்து தீவிரமாக கட்டமைக்கப்படுகிறது. இது எப்படி கட்டமைக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, சும்மா வந்து நீ மேல் சாதி அவன் கீழ் சாதின்னு சொன்னாலாம் ஒன்றும் சரிப்பட்டு வராது. இதை நம்ம வந்து கடவுள் அப்படிங்கிற ஒரு அமைப்பு மூலமா, மதம், இந்து மதம், பிராமண மதமாகிய இந்து மதம். பிராமணனுக்கு மதமே கிடையாதுங்க. அதனால தான் கேடி ராவன்லாம் நிறைய இதில் பார்த்தீங்கன்னா எச் ராஜா, கேடி ராவன்லாம் இந்துங்கிறது ஒரு மதமே கிடையாது, யார் சொன்னா இந்து மதம்னு அப்படின்னு அவனே சொல்லுவானுங்க. ஆனால் பைத்தியக்காரனுங்க பிஜேபி, நம்ம தமிழனுங்க பிஜேபியில் இருந்துக்கிட்டு நாங்கள்லாம் இந்துக்கள் அப்படிம்பானுங்க. பைத்தியக்காரன்லாம் அவனுங்களே இல்லைங்கிறானுங்க. அவனுங்க கட்சியில் வந்துட்டு நீங்கள் ஏன்டா சொல்கிறீங்க அப்படின்னு நம்ம கேட்க வேண்டியதாக இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ சாதிய கட்டமைப்புங்கிறது பார்த்தீங்கன்னா, இந்த மதம் இருக்கணும்னா என்ன வேணும்? ஒரு கடவுள் இருக்கணும். கடவுள் இல்லைன்னா மதம் இருக்காது. அப்போது கடவுள், மதம், சாதி. கடவுள் இருந்தால் மதம் இருக்கும், மதம் இருந்தால் சாதி இருக்கும். இதன் அடிப்படையில் தான் அமைச்சு வச்சிருக்கிறாங்க. கருவறைக்கு உள்ள செல்றது யாருறானா பிராமண, கருவறைக்கு வெளியில் நிற்கிறது யாருறானா பிராமணனால் உயர்ந்தவர் என்று சொல்லப்பட்டவங்க. கடைசியில் கருவறை பக்கம் அந்த கடைசிக்கும் கடைசி கடைசிக்கும் கடைசின்னு வெளியே நிற்கப்படுறது யாரான்னு பார்த்தா அந்த பட்டியலினத்தவர்னு சொல்லப்படுறாங்க பார்த்தீங்களா, அதாவது தாழ்த்தப்பட்டவர்கள். தாழ்த்தப்பட்டவர்கள் யாரால் தாழ்த்தப்படணும் இது வரைக்கும் எவனா சொல்றானா? நான் சொல்றேன், பாப்பானால தான் தாழ்த்தப்பட்டாங்க, அப்பா பசங்க தான் தாழ்த்தப்பட்டாங்க, அவங்க தான் தாழ்த்தப்பட்டாங்க, அவனுனால தான் பட்டியலினம்னு ஒன்று உருவாச்சு. அதுதான் இப்போ பிரச்சனைக்கு காரணம். எல்லா பக்கம் பாருங்க, கோயிலுக்குள்ள வர்றதுக்கு பிரச்சனை இப்போ நடந்துகிட்டு இருக்கு, சமீப காலமாக நடந்துகிட்டு இருக்கு. யார் வேண்டான்னு சொன்னா முதல்ல சொன்னது பாப்பான்னு சொன்னான். அந்த உயர்ந்த சாதி தலையிலிருந்து பிறந்தவன், அதுக்கப்புறம் சூத்துறேன், நீங்கள்லாம் காலில் இருந்து பிறந்தீங்க, ஆனால் காலில் எல்லாம் பிறப்பானாயா, இன்னையா கேனையாண்ட பதில் பேசுறான். இந்த பட்டியல் இனம்ங்கிறது தான் அரசாங்கம் செய்யற கொலை. இந்த சாதி கொலைகளுக்கு அரசாங்கம் ஒரு தூவம் போடுற மாதிரி. இந்த பட்டியலின இனத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர், இன்னும் ஒரு 7 சாதிகள் அதில் இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா இந்த பட்டியல் இனம்னாவே தாழ்த்தப்பட்டவங்க, ரொம்ப கீழ் சாதி அப்படின்னு பார்க்கப்படுறாங்க. அதுதான் இப்போ அந்த நெல்லை கவின் கொலைக்கு ஒரு மிக முக்கியமாக அமைஞ்சிருக்குது. தேவர்கள் பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் இல்லை, ஆனால் தேவேந்திர குல வேளாளர் பட்டியலினத்தை சேர்ந்தவர். அதுக்குத்தான் கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் இவங்க அந்த எல்லாமே சேர்ந்து எங்களை பட்டியலினத்திலிருந்து வெளியிடுங்க, என்ன எஸ்சின்னு சொல்ற, நாக்கை வெட்டுவேன் அப்படின்னு ஜான் பாண்டியன் சொன்னது காரணம் அதுதான். அந்த பட்டியல் இனத்துக்குள்ள அவங்கள கொண்டு போய் வச்சு தாழ்ந்தவன்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. இப்போ யாரெல்லாம் இப்போ அதை பார்த்தீங்கன்னா 200-300 வருடங்களுக்கு முன்னாடி இங்கு பஞ்சம் முளைக்க, ஆந்திராவிலிருந்து தெலுங்கு பகுதியிலிருந்து இங்கு பஞ்சம் முளைக்க வந்தவர்கள் அவங்க தான் மாதாரி, சக்கிலியர் இப்படி அழைக்கப்படுறவங்க. அவங்கள பட்டியலினத்தோட வச்சு இவங்களையும் கொண்டு போய் அதில் சேர்த்து வச்சிருக்கிறாங்க. யாரை? தேவேந்திர வேளாளரை. அப்போ என்ன ஆகுது, எல்லாமே ஒன்று தான் அப்படின்னு அவங்கள வந்து மாட்டி சாப்பிட்றவங்க எல்லாம் ஒன்று தான் அப்படின்னு ஒரு மாதிரியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் இங்கே மெயின் முரண்பாடு இவங்களுக்கும் அவங்களுக்கும். அவன் பட்டியலினத்தை சேர்ந்தவன், நம்ம பட்டியலினத்தில் இல்லை. பட்டியலினத்தில் இல்லைனாவே உயர்ந்த சாதி, பட்டியலில் இருந்தால் தாழ்ந்த சாதி அப்படிங்கிறது தான். இதுதான் அரசியல். இதை வந்து பட்டியலினத்திலிருந்து வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய போராட்டம். ஒருவேளை அப்படி வெளியில வந்திருந்தால், பட்டியலினத்தில் இல்லாமல் இருந்திருந்தால் தேவேந்திர வேளாளர் அவர்கள் இந்த கொலை, நெல்லை கவின் கொலை நடந்திருக்காது. பெரியார் தான் இந்த சமூக சாதி ஒழிப்புக்கு மிக முக்கியமான காரணமானவர். பெரியார் இல்லாமல் சாதி ஒழிப்பே இல்லை. அவர் அதனால தான் இந்தியாவுக்கு சுதந்திரம் வேண்டாம்னு சொன்னார். முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். ஏன் சுதந்திரம் வேண்டாம்னு சொன்னார்? அத்தனையும் பிராமணருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு. அவர் ஐயா படிச்சுட்டு ஐஏஎஸ்ஸாக இருப்பார், வக்கீலாக இருப்பார், ஜட்ஜாக இருப்பார், உட்காந்துருப்பார். டேய் என்னடா வாடாங்க அப்படிம்பார். அது தேவேந்திரனா இருந்தா என்ன, தேவனா இருந்தா என்ன, கவண்டனா இருந்தா என்ன, வன்னீரா இருந்தா என்ன, எல்லா பொண்ணுங்க வாடாதான். எவனுக்கு மரியாதை இருக்காது. மரியாதையெல்லாம் இப்போ பெரியார் வந்ததுக்கு அப்புறம் தான் கிடைக்க ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி எவனுக்கு மரியாதை இருந்தது? அதை எவனும் உணர்ந்துக்கிறதே இல்லை. அவன் பண்ணின வேலை தான் இந்த சாதிய பிரிப்புக்கு காரணம். அதனால தான் பெரியார் வந்து பிராமணனை எதிர்த்தார். சுதந்திரம் வேண்டானே சொன்னார். நீ வெள்ளைக்காரங்கிட்ட சுதந்திரம் வாங்கி இவங்ககிட்ட போய் அடிமையை சேரணும்டா, இவங்ககிட்ட எப்படா நீ சுதந்திரம் வாங்குவ? அதனால முதல்ல பாப்பாங்கிட்ட சுதந்திரம் வாங்கிட்டு அப்புறமேல் வெள்ளைக்காரர்கிட்ட வாங்கலாம்டான்னு சொன்னார். இதை பாப்பா பசங்க மாற்றி மாற்றி எழுதுவானுங்க. அவனுக்கு தான் வரலாறை மாற்றி எழுதுறதுல கை தேர்ந்தவனே. அவன் ஜெர்மனிலிருந்து வந்தவன் தானா, அவனுக்கு இங்கே எங்கே இருக்குது? அவன் இங்கே வந்து உருவாக்கி வச்சது தான் இந்த சாதி. புரிஞ்சுக்கணும் இளைஞர்கள். நீங்கள் கொலை பண்ணால் போராளின்னு நினைக்கிறீங்க. அங்கே இருக்கிற ஒரு சில சிலுவண்டுக உங்களை போராளி தலைவர் அப்படின்னு சொல்லி சொல்லியே மேலும் கொலகாரனாக்குது. அதாவது நீங்கள் செஞ்ச கொலை உங்களை விடுமா? திருப்பி ரிவெஞ்ச் எடுக்க இன்னொன்று வருது. இப்படி மாற்றி மாற்றி கொலை பண்ணீங்கன்னா என்ன நடக்கும்? செத்து தான் போவீங்க.
அதனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. கத்தியை கீழே போடு, உன்னோட பட்டியலின சமூகத்திலிருந்து நீ வெளியேறு, படி, தொழில், பொருளாதாரம், முன்னேற்றம் இப்படி கொண்டு போகும், சமூகமே முன்னேறணும். அப்பதான் உனக்கு பார்த்தா மந்திரியா, உன்னை பார்த்தா ஒரு டாக்டரா, ஒரு நீதிபதியா, ஒரு வழக்கறிஞரா, இப்படி ஒரு முன்னேற்றத்தில் இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். அதை புரிஞ்சுக்கணுங்கிறது தான் இந்த காணொலி. ஒரு அரசியல்வாதியாகலையோ மற்றவனாலேயோ நீ எல்லாம் அடிமைப்பட்டு போகல. சும்மா எந்த அரசியல்வாதி உங்களை வந்து இதை சொல்லிடுறான். பட்டியலினம்ங்கிறது தான் உங்களை பிரித்து காட்டி இந்த கொலைக்கு காரணமே, வேறு ஒன்றும் கிடையாது. தெளிவாக சொல்கிறேன். பட்டியலினத்தில் இருக்கிறவன் கீழ் ஜாதி, அவ்வளோதான், அவன் தீண்டத்தகாதவன். அதனால தான் இந்த கொலை நடந்ததுக்கு காரணம். இதே தேவேந்திர குல வேளாளர் பட்டியலினத்தில் இல்லாமல் இருந்திருந்தா இந்த கொலை நடந்திருக்காது. அவரு சமநீதியில் சமூக நீதியில் ஒட்டுக்காக தான் இருந்திருப்பார். பட்டியலினத்தில் வச்சனால தான் கேவலமான நிலைமைக்கு போயிட்டாங்க. அதுதான் பிரச்சனை. அதனால தான் பட்டியலினத்திலிருந்து அவங்க வெளியேறணும்னு போராடுறாங்க. இது அரசாங்கம் காது கொடுத்து கேட்கும், ஆனால் செய்யாது. அதுக்கான காணொலி தான். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.